இது வந்து ஆந்திரா அத்தன்டிக் ஸ்நாக்ஸு. ஆக்சுவலி பொரி வந்து புழுங்கல் அரிசியில் இருக்கும். ஸோ இதுதான் புழுங்கல் அரிசியில். பீனட் வந்து எங்ககிட்ட கீழே ரோஸ்ட் பண்ணி வச்சுருப்போம். நார்மல் பாயில் ரோஸ்ட் போடணும்னா பாயிலாக போட மாட்டோம், பீனட் ரோஸ்ட் பண்ணது. ஸோ மசாலா பார்த்தீங்கன்னா pepper masala, peanut masala, ghee masala, Andhra special masala, tomato slice, onion slice, cucumber slice இதெல்லாம் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறது வந்து ஆந்திரா ஆனியன் ஸ்லைஸ். இது வந்து இதோட ஸ்பைசி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆனியன், பிளைன் பெப்பர், சால்ட்டு, இது வந்து கசகசாவோட எண்ணெய். ஸோ இதுதான் மெயின். இதுக்கு மேலே லெமன். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா டிப்பாக வரதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பொரி, மசாலா, டொமேட்டோ போடணுமா உங்களுக்கு? நம்ம வந்து டொமேட்டோ வந்து பெங்களூர் டொமேட்டோ தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா ருசியாக இருக்கும், நல்லாயிருக்கும். டொமேட்டோ வந்து கடைசியில் தான் போடணும். ஏன்னா பொரி போடும்போது பொரி நமுத்துடும். ஸோ அதனால் இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். Pepper, Andhra special masala, salt, கசகசா, கசகசா எண்ணெய். ஸோ இதை வந்து பீனட் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கடைசியில் டொமேட்டோ ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டே விசில் தான்.
So what's gone is gone. Now we both moved on. Oh, that's la la life.
Snap ஒன்று எடுத்துக்கோங்க அதுலேயே.
Baby, let.